அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக, நல்ல சுகத்தோடு, நல்ல பலனோடு கூட இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே நான் விசுவாசிக்கின்றேன். யாரெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறீங்களோ, சுகவீனப்பட்டிருக்கிறீங்களோ, சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களோ, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால தொடர்ந்து தினமும் இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான குறுஞ்செய்தியை பாருங்க. மற்றவர்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகர் இதை ஷேர் பண்ணுறீங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இந்த சின்ன ஊழியம், கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது, அதில் வல்லமை இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய சத்தத்தை அல்ல, ஆண்டவருடைய வார்த்தைகளை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை கொண்டு மகிமையான காரியங்களை செய்வார். இந்த நாளிலும் ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய அறுபத்தி மூன்றாவது வசனம் இப்படியா சொல்கிறது: ஆவியோ உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிற அருமையான கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். அரு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிரசங்கங்களிலே சொன்ன அருமையான வார்த்தை, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. ஆவி உயிர்ப்பிக்கிறது என்று சொன்னால் இன்னொரு வசனம் இருக்கிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி. ஒருவேளை ஆண்டவரை குறித்து அறியாமல் பலவிதமான காரியத்திற்கு அடிமையாகி நம்முடைய சரீரத்தை பலவிதமான காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுத்து நம்முடைய ஆத்துமாவிலே ஒரு உணர்வில்லாமல் நம்ம இருக்கிற காரியங்களை தான் பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார். மரித்து போய் இருந்த சூழ்நிலைகளெல்லாம் ஆண்டவர் உயிர்ப்பிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி சொல்கிற வசனத்தை பார்க்கிறோம். மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஒருவேளை இந்த மாம்சம் இருக்குல்ல, நம்முடைய சரீரம், இது ஆண்டவர் தங்குகிற தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஆண்டவர் இதில் ஆவியானவராக வந்து தங்கும்போது இது என்ன பண்ணுது? ஆண்டவர் தங்குகிற ஆலயமாக மாற்றுகிறார். இதை நம்ம பலவிதமான பாவங்களுக்கு, கேடுபாடுகளுக்கு, அசுத்தங்களுக்கு விட்டு கொடுக்கும்போது நம்முடைய சரீரத்தில் அநேக வேதனைகள், வேதனைகள், போராட்டங்கள், வாழ்க்கையில உபத்திரவங்கள், இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் உங்களை விடுவிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி விடுவிப்பார்னா, இந்த வசனத்தை விசுவாசிங்க, கர்த்தருடைய வார்த்தைகளை நல்லா வேதத்தை வாசிங்க, தியானிச்சு பாருங்க. இதுல ஜீவன் இருக்கிறது. ஜீவன் என்று சொன்னால் உயிர். இந்த வார்த்தைகளிலே ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேத வசனத்துல ஆண்டவருடைய ஜீவன் இதுல இருக்கிறது. இந்த வசனம் நமக்குள்ள போக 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 அந்த ஜீவன் நமக்குள்ள கிரியை செய்கிறதாக இருக்கிறது. எப்படி நம்முடைய சரீரத்துல ரத்தத்துக்குள்ள இருக்கிற அந்த எதிர்ப்பு சக்திகள், இம்யூனிட்டி பவர் என்று சொல்லுகிறார்கள், அதெல்லாம் நமக்கு சரீரத்துல வியாதிகள் வராதபடி அந்த நல்ல கிருமிகள் எல்லாம் கெட்ட கிருமிகளை அழித்து போடுகிறது. அதே மாதிரி நம்ம சரீரத்திற்குள்ள இந்த தேவ வசனம், ஆண்டவருடைய வார்த்தை, இந்த ஜீவன் போகும்போது நமக்குள்ள இருக்கிற பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத எண்ணங்கள், பாவத்தை செய்யும்படியாக தூண்டுகிற அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய வசனமும் ஆண்டவருடைய ஆவியானவரும் உங்களுக்குள்ள சென்று அவைகளெல்லாம் நிர்மூலமாக்கி போட்டு உங்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து கொள்ள ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான ஆண்டவர் பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையான வசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான விடுதலை கொடுத்திருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்குள்ள ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, இந்த வசனத்துல ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஜீவன் ஒவ்வொருவருக்குள்ளேயும் சென்று உயிரடையும்படியாக ஆண்டவர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.